ஒரு சிட்டியில் வந்து ஒரு பெரிய செருப்பு தயாரிக்கிற கம்பெனி ஒன்று இருக்குது. அதுக்கு ரொம்ப தூரத்தில் போனால் ஒரு இடம் வந்து ரொம்ப ஒரு பட்டிக்காடாக ஒரு இடம் வந்து இருக்குது. அந்த இடத்துல வந்து ரெண்டு பேர்த்த அனுப்பி, அந்த இடத்துல இங்கேருந்து ரொம்ப தூரம் இருக்குது, நீங்கள் போய் அங்கே ஏதாவது சேல்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க, உங்கள் திறமை என்னமோ அதை காட்டுங்க, நீங்கள் சேல்ஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க லேபர்ஸ் ரெண்டு பேர்த்த வந்து அனுப்பி விட்றாங்க. அப்போ ஃபஸ்ட்டு போயிட்டு வந்தவன் என்ன சொல்கிறான், ஐயா அங்கே வந்து வாய்ப்பே கிடையாது, ஏன்னா அங்கே யாருமே செருப்பே போடலை, நம்மளால் விற்கவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். ரெண்டாவதாக வந்தவன் என்ன சொல்கிறான், சார் சூப்பர் வாய்ப்பு அங்கே இருக்குது, அங்கே ஒருத்தர் கூட செருப்பு போடல, அதனால் எல்லாத்துக்கும் ஒருத்தர் தவறாமல் நான் செருப்பை விற்றுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பாசிட்டிவாக பார்க்குறோமா நெகட்டிவாக பார்க்குறோமா அப்படிங்கிறது நம்மக்கிட்ட தான் இருக்குது.